இன்றைக்கி Naga chaturthi. நாக சதுர்த்தியோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாகதோஷம் உள்ளவங்க இந்த நாளில் ராகு பகவானை வழிபட்டால் அவங்களுடைய நாகதோஷம் நீங்கி அவங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க, கல்யாணம் நடக்கணும்னு விரும்புகிறவங்க, அவங்களுக்கு குழந்தை பேர் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அவங்கெல்லாம் இந்த நல்ல நாளில் ராகு வேலையில் போய் ராகு பகவானை வழிபட்டால் நிச்சயம் அவங்க விரும்பினது எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு வேலையில் போய் வழிபடுறதுக்கு சில கோயில்களை நட சாத்தி இருந்துச்சுன்னா அரச மரத்தடி பிள்ளையார் பக்கத்தில் நாகர் சிலை இருக்கும் இல்லையா, அங்கெல்லாம் போய் நம்ம விளக்கு வச்சு வழிபட்டுக்கலாம். இன்றைக்கி Naga chaturthi அன்னைக்கு ராகு வேலை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரைலேருந்து மூணு மணி வரலும் அந்த நேரத்தில் நீங்கள் போய் விளக்கு போடுறது ரொம்பவே விசேஷங்க. இல்லை எங்களால் அது முடியலை அப்படி காலையிலே போடுறோம் அப்படின்னீங்கன்னா ஏழரை டு ஒம்போதில் போடலாம், இல்லை பத்தரை டு பதினொன்றையில் போடலாம். அது எல்லாமே இன்றைக்கி வந்து விசேஷமான நேரங்கள் தான் சொல்லலாம். ராகு பகவானை வழிபடுறது, ராகுவால் வரக்கூடிய சோதனையிலேருந்து நம்ம தப்பிக்கணும்னா இன்றைக்கி நீங்கள் இந்த விஷயத்தை செய்கிறது ரொம்ப நல்லது.